மொதல் அவன் குறை பாரு. நீ தூங்கு தீப்பு, அவன் பேச்சு போகாத. என்ன முறையிற? வெளி வா அவன்.
எலி வா, எலி வா, அவன் பல கட்சி வா, எலி வா, சூத்து கட்சி வா.
கச்சிட்டோமா.
வா வா வா, எலி வா.
ஆ பலி வா, பலி பலி வா, சூத்த கட்சி
வா பள்ளி வா. சூர்யா தூங்க மாட்டான் பாரு.
சரி.
ஆ, என்ன வேணும்? சியா.
நைஸாக என்ன பண்ணுவ? பொட்டு எடுக்குது நேற்றுலேருந்து. வாயில இவ்வளோ வந்துட போகுது கூட.
போச்சு நானா.
வா, பத்துட்டு கூட பண்ண முடியுது.
ஏய் தூங்க தீப, தூங்கு தீப, நீ அவன் பேச்சு போகாத.
ஸ்கூலுக்கு போன தீவு, படு தீவு.
டைம் 12 ஆகுது.
ஏன் என்ன சொல்கிறது, என் ஃப்ரெண்டு யூடியூப்பில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நான் தூங்குறேன், எப்படி சொல்கிறது, சீக்கிரமாக தூங்கிட்டு லேட்டாக எழுந்துக்கிறேன்றாங்களே, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்படி டைம் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் ஃபோனை காட்டுங்க. டைம் நான் நீங்களே பாருங்கள், 12:30 PM. ஏஎம்மே ஆயிடுச்சு இல்லைங்க, ஏஎம். ஆனால் இன்னமும் இதுங்க தூங்கவே இல்லை. அப்புறம் எங்கேருந்து நாங்கள் தூங்குறது? ஆமாம் தானே? எங்கேருந்து தூங்குறது? இந்த மாதிரி பிள்ளைய பெற்று வச்சிருந்தா அவன் தூங்குற பையன் 8 மணிக்கு தூங்குற பையன் தூங்க விடாத பண்ணுகிறான். ஆமாம்.
தூங்குடா சூர்யா, தூங்கு. அவன் நோண்டின்னு இருக்காத, தூங்கு.
இந்த கையை வாயில வைக்கிறான்.
தூங்கு தீபு, ஸ்கூல் போனா.
இவன் பாருமா, அது மட்டுமா?
அவன் கையெல்லாம் உடைக்கணும். அவன் கையெடுத்து மூஞ்சில வச்சுக்கிது. அங்க பாருங்க, அவன் என்ன பண்றான், பைத்தியம் பிடிச்சிக்கிச்சேன்னு நம்ம பையனுக்கு. நீ வாயிலெல்லாம் விடாதடா கைய.
அவன் கையை வாயில வைக்கிறாவா?
ஆ.
அவன் நான் இப்படி இப்படி வச்சுட்டான். பழுக்கு நஷ்டம்.
சைலண்டா இருந்துங்கன்னு என்ன வேலை பாக்குது பாருங்க. பட்டுன்னு வச்சிரும் அவன் சொல்றதை கேட்கலன்னா. ஆனா என் பெரிய பையன் ரொம்ப பாவம். எந்த அளவுக்கு கொஞ்சம் வருமா மாத்தாடி அடிக்கிறதுக்கு.
ஏய் தூ, வாங்க வர பாரு இப்போ சூர்யா நீ. யார் நீ தான் நை நைன்ற. இந்த வா, நீ வா, ஏன்ச்சு வாயேன்.
டேய், இங்கோட வச்சுட்டு கிடக்குது ஊத்து போ.
ஆ புரியுது, போ படு முடியுது.
<laughs>